சப்ஸ்கிரைப் டச் பண்ணுங்க. இது என்ன நம்ம உரல், குட்டி உரல் மாதிரி நம்ம மதுரை யானைமலை மேலேருந்து ஃபோக்கஸ் பண்ணது. இது நம்ம சிதம்பரம் கோவிலில் மழை நீர் பாருங்கள் எப்படி தேங்கியிருக்கு. கோபுர தரிசனம் கோடி புண்ணியம். தெப்ப குளம் நல்லா நிறைஞ்சிருக்கு. நடராஜரோட படிக்கட்டெல்லாம் நிறைச்சிருக்கு. நடராஜர் நம்ம ஒரு ஜன்னலில் நடராஜரை பார்ப்போமே, சிதம்பர ரகசியம். அது கிட்டக்க வரைக்கும் நிறைஞ்சிருக்கு. நம்ம வாளி கையெட்டு மோக்கிற மாதிரி கிணறு ஃபுல்லாக நிறைஞ்சிருக்கு. கோயிலுக்குள்ளே எப்படி பாருங்க, மழை நீரை நடந்து போகிறாங்க. கோயில் ஃபுல்லாக மேலே மேடை வரைக்கும் மழை நீர் இருக்குது. அதாவது அருமையாக திருவாசகத்தில் சொன்ன மாதிரி எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்கள். அவனுக்கு வேண்டியதை அவன் நடத்தி கொள்கிறான். இதுவரை காணாத சிதம்பரம் கோயிலில் தெப்பக்குளம் போன்ற தண்ணீரும் நம்ம மதுரை மாநகரின் யானைமலை தரிசனமும் அற்புதம்.